Milky Mist, sweet and condensed milk.
திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் வேலை, முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இது வரைக்கும் பதிலே இல்லை. அதுக்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு எங்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். அமைச்சர் ஆயிட்டார், இப்போ அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துங்க. எத்தனை நாளைக்கு தான் அந்த நாட்டு மக்களை ஏமாத்துவீங்க? நாங்களும் தாங்க தீர்மானம் நிறைவேற்றணும். நாங்கள் மட்டும் சும்மாவா இருந்தோம்? நீட் தேர்வு தமிழ நீட் தேர்வு தமிழகத்துக்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பினோம். நீதிமன்றத்தில் நாங்கள் போராடினோம். அப்பெல்லாம் எவ்வளவு கிண்டலும் கேலி எங்களை பேசுனீங்க. இன்றைக்கு எத்தனை பேர் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை பேர் இன்றைக்கு நீட் தேர்வு தோல்வி வந்துவிடும் என்று உயிர் நீத்திருக்காங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாட்டு மக்கள், இளைஞர்களும் பெற்றோர்களும் இப்படி பொய் பேசி வாக்குகளை பெற்ற திமுக கட்சிக்கு மரண அடி கொடுக்க போறாங்க.
Exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம்.
அவை முன்னவர் பேசும்போது நாங்க எதிர்கட்சியா இருந்தப்போ நிறைய கவன ஈர்ப்பு தீர்மானம் மட்டும் கொடுத்தோம்.
இப்படிப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானம் ஏதாவது சொல்ல சொன்னா ஏதாவது எடுக்கலன்னு சொல்லுங்க. எத்தனை கவன ஈர்ப்பு இவர்கள் இன்னும் சொல்ல போனா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு. ஆக இரட்டை வேடம் போட்டுக்கிட்ட ஒரே கட்சி திமுக கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டாங்க? ஆண்டுக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடக்குன்னு சொன்னாங்க. மொத்தமே நூத்தி பத்தொன்பது நாள் தான் நடந்திருக்குது. இப்போதான் இதை தொலைக்காட்சியிலையும் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் நாங்கள் வெளியிட்ட காரணத்தினால இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் நடத்துறாங்க. இல்லைன்னா இது நடத்த மாட்டாங்க. ஆஹ் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்குது. நல்லா சிந்திச்சு பாருங்க. இவர்கள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட எந்த அறிவிப்பாவது நிறைவேற்றிருக்காங்களா? எதுவுமே இல்லை. சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல. எத்தனை கவன ஈர்ப்பு நாங்கள் எடுத்துக்க தெரியுங்களா? மாலை ஐந்து மணி வரை நாங்கள் வந்து மானிய கோரிக்கை நடத்தியிருக்கிறோம். மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு எதிர்க்கட்சி உறுப்பினருக்கு முழு வாய்ப்பு கொடுத்தோம். அவர் பேசுவதெல்லாம் கவனமா எடுத்துக்கொண்டு அதை தீர்த்து வச்சதுனாலதான் எங்களுடைய அரசாங்கம் சிறப்பான அரசாங்கம் என்று மக்கள் போற்றப்பட்டார்கள். இந்த அரசாங்கத்தை பத்தியே பேச முடியல. பத்து நிமிஷம் பேசுங்கிறாங்க. பத்து நிமிஷத்துல என்னத்தை பேசுறது? ஏங்க, ஒரு இலாக்காவுடைய பிரச்சனையை பத்தே நிமிடத்தில் எப்படி அதை சுருக்கமா பேச முடியும்? அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு. அதுவும் பல பேருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அண்ணா திமுகவில் அறுபத்தி ரெண்டு உறுப்பினர் எங்களோட இருக்கிறாங்க. பல பேருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு. ஹே, மக்கள் பிரதிநிதிகள் சட்டமன்றத்துல மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் வராங்க. ஆனா இந்த அரசாங்கம், இந்த சட்டமன்றம் அதுக்கு அனுமதி கொடுக்க மறுக்குது. அதுதான் நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம்.
சார், தேர்தல் அறிக்கையில தேர்தல் அறிக்கையில திமுக அரசு அமைந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து திரும்பவும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படும் அப்படின்றத முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, அவரு நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று மக்கள்கிட்ட வாக்கு பெறுவதற்காக வாக்கு கொடுத்துட்டாரு.
திமுக சார்பா. இன்னைக்கு வேற வழி இல்லை, நாட்டு மக்கள்கிட்ட போனால் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு மலுப்பலான பதில் ஏதாவது வேணுமில்ல. அதுக்காகத்தான் இந்த நீட் தேர்வு சம்பந்தமா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டம்னு சொல்லியிருக்காரு. ஏன் இதற்கு முன்பு தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிவிப்பு வெளியிட்டீங்களா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா? அப்ப என்ன சொன்னீங்க? திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் வேலை முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இது வரைக்கும் பதிலே இல்லை. அதுக்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு எங்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். அமைச்சர் ஆயிட்டார், இப்போ அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துங்க. எத்தனை நாளைக்கு தான் அந்த நாட்டு மக்களை ஏமாத்துவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு முந்தி நினைக்கிறேன், சட்டமன்றத்துல இந்த நீட் தேர்வு குறித்து பேச்சு வரும்போது பேசிக்கொண்டிருந்த பொழுது நான் முதலமைச்சர் அவர்கள் கருத்தை தெரிவித்தார். இது நீதிமன்றத்தில் இருக்குது, எங்களால முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்புறம் எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் போடுறீங்க? ஏற்கனவே சட்டமன்றத்தில் உங்களுடைய கருத்தை தெரிவிச்சிட்டீங்க. நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, அதனால இது எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. மீண்டும் எதற்கு ஒரு முறை சட்டமன்றத்தில் தன்னுடைய கருத்தை, திமுகவுடைய கருத்தை பதிவு செஞ்சு மக்களை ஏமாற்றுவதற்காக, இளைஞர்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டார். அனைத்து கட்சி கூட்டம் என்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கார். ஏன்னா தேர்தல் வந்தா போய் மக்கள்கிட்ட கேட்கும்போது இதை கேள்வி கேட்பாங்களே, அதை மக்களிடத்திலிருந்து தன் தவறை மறைப்பதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாங்க. நாங்களும் தாங்க தீர்மானம் நிறைவேற்றணும். நாங்கள் மட்டும் சும்மாவா இருந்தோம்? நீட் தேர்வு தமிழ நீட் தேர்வு தமிழகத்துக்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசு அனுப்பணும். நீதிமன்றத்தில் நாங்கள் போராடினோம். அப்பெல்லாம் எவ்வளவு கிண்டலும் கேலி எங்களை பேசுனீங்க. இன்றைக்கு எத்தனை பேர் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை பேர் இன்றைக்கு நீட் தேர்வு தோல்வி வந்துவிடும் என்று உயிர் நீத்திருக்காங்க சொல்லுங்க? இருபது பேர் உயிர் நீத்திருக்காங்க இது வரைக்கும், சுமார் இருபது பேர். இன்றைக்கு கூட எங்களுடைய கொங்கனாபுரம் பகுதியில் ஒரு ஒருவர் இறந்திருக்கிறார். எண்ணி பாருங்க. இவருடைய பேச்சை நம்பித்தான் அந்த மாணவர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவோம் ரத்து பண்ணிடுவோம் பொய்யை சொல்லி சொல்லி நாலாண்டு காலம் ஓட்டிட்டாங்க. இப்போ நம்ம பொய் சொல்வதற்கு வழி இல்லை. ஏன்னா சட்டமன்றத்திலே முதலமைச்சர் சொல்லிட்டார். அதுக்காகத்தான் இந்த நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார். இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை நீட் தேர்வு குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தின் மூலமாக எடுக்கப்படணும். இதனால என்ன எடுக்க போறாங்க? ஒன்றும் கிடையாது.
சட்டமன்றத்துல நிறை
அதிமுக கலந்துக்குமா சார்?
நாங்க மட்டும் என்ன சொன்னோம்? நாங்க இல்லைன்னா சொன்னோம்.
சார், இந்த கூட்டத்தில் அதிமுக கலந்துக்குமா
என்னங்க இருக்கு? நீங்க அந்த கேள்வி கேட்கவே மாட்டேங்கிறீங்க, ஒருத்தர்கிட்ட கூட கேட்க மாட்டேங்கிறீங்க.
சார்?
எங்களை தான் திருப்பி திருப்பி கேட்கறீங்க. சார், நாங்க எடுத்த என்ன நடவடிக்கையுமோ அதே தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது இளைஞர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி திமுக ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், நீட் தேர்வு ரத்து செய்து ரகசியம் இருக்குது, இப்படி எல்லாம் பொய் மேல பொய்ய சொல்லி இளைஞர்களை பொதுமக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக கட்சி. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாட்டு மக்கள், இளைஞர்களும் பெற்றோர்களும் இப்படி பொய் பேசி வாக்குகளை பெற்ற திமுக கட்சிக்கு மரண அடி கொடுக்க போறாங்க.
சார், இந்த கூட்டத்தில் அதிமுக கலந்துக்குமா சார்?
சட்டமன்றத்துல
இந்த கூட்டத்துல இந்த சட்டமன்ற அனைத்து கட்சி
நாங்க பின்னாடி சொல்றோம், இருக்கிறத கேள்வி கேளுங்க.
சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்ட மசோதாவை மத்திய அரசு நிராகரிச்சிருக்கு.
Seven point seven ஏழு சதவீதம்.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த நீட் தேர்வு வந்ததுனால இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் இதில் போட்டி போட்டு மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை இருந்தது. பெரும்பாலும் ஏழை எளிய மாணவர்கள், ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் இன்றைக்கு மருத்துவராக வேண்டும், பல் மருத்துவராக வேண்டும் கனவு. அந்த கனவை நனவாக்கியதும் அதிமுக அரசாங்கம் தான். ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு சுமார் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவர்களாக, பல் மருத்துவராக இன்றைக்கு கல்வி கற்று வருகிறார்கள். இது இந்த சாதனைகள்லாம் அதிமுக தான் செஞ்சது. இந்த அரசாங்கம் அமைஞ்ச பிறகு, திமுக அரசாங்கம் அமைந்த பிறகு எந்த ஒரு திட்டமாவது ஒரு உருப்படியா செஞ்சிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. எந்த திட்டத்தை அறிவித்தாலும் மக்களை ஏமாற்றுகின்ற திட்டமாக தான் இருக்குது. எதுவுமே மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்கள் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லை, அதிமுக ஆட்சியில மிகப்பெரிய அற்புதமான திட்டங்களாம் கொண்டாந்தான். அதையெல்லாம் அப்படி அப்படியே மறைச்சு விட்டுட்டாங்க. சில திட்டத்தை நிறைவேற்றி அவர்கள் போய் செஞ்ச மாதிரி இன்றைக்கு அடையாளத்தை காட்டிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட அந்த
அது மட்டும் இல்ல, நீட் தேர்வை கொண்டு வந்ததே காங்கிரசும் திமுக தான். இதற்கு முழுக்க முழு காரணம் ரெண்டாயிரத்தி பத்துல மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் அமைச்சரவையில திமுக அங்கமைச்சர் காந்தி செல்வன், காந்தி செல்வன் மத்திய சுகாதார இணை அமைச்சராக இருந்தார். அப்பொழுதுதான் அந்த நீட் தேர்வுக்கு கையெழுத்து போட்டாங்க, நோட்டிபிகேஷன் அறிவிச்சாங்க. அப்ப இதை கொண்டு வந்ததும் காங்கிரசும் திமுக தான், அதை எதிர்ப்பதும் திமுக தான். இப்படி இரட்டை வேடம் போடுகிற கட்சி திமுக கட்சி.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.